ராம ராம ஜெய ராஜா ராம், ராம ராம ஜெய சீதா ராம், ராம ராம ஜெய ராஜா ராம்.
ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரகா, குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹா. ஸ்ரீ ராம விஜயம் பாகம் 9. பிரம்மதேவனுக்கு அகல்யா எனும் ஒரு மகள் இருந்தாள். அவளை திருமணம் செய்து கொள்ள எத்தனையோ அரசர்களும் தேவர்களும் போட்டி போட்டனர். ஆனால் யார் ஒருவர் 6 மணி நேரத்துக்குள் இந்த பூ உலகை சுற்றி வருகிறார்களோ அவர்களுக்கே தன் மகளை கொடுப்பதாக பிரம்மதேவர் நிபந்தனை வைத்தார். இந்திரன் உட்பட தேவர்களும் ராஜாக்களும் அப்படியே செய்ய முற்பட எவராலும் முடியவில்லை. கௌதமர் என்னும் ரிஷி ஒருவர் மட்டும் இதை செய்து காட்டினார். நிபந்தனையின்படி அகல்யாவை மணந்தார். இந்திரன் மட்டும் பொறாமையால் வாடி எப்படியாவது அகல்யையை அடைய வேண்டும் என துடித்தான். திருமணம் முடிந்து சில காலத்திற்கு பிறகு ஒரு நாள் கிரகண புண்ணிய காலத்தன்று தர்ப்பணம் செய்வதற்காக இருவரும் பிற ரிஷிகளுடன் ஒரு நதிக்கரைக்கு சென்றனர். தர்ப்பணம் செய்து முடித்ததும் கௌதமர் மற்ற முனிவர்களுடன் தியானத்தில் அமர அகல்யை தனது இல்லத்திற்கு திரும்பினாள். அவள் தனியே இருக்கும் அந்த வேளையை பயன்படுத்தி கொண்ட இந்திரன் கௌதமரின் உருவெடுத்து அகல்யையுடன் தகாத உறவு கொண்டான். அந்த நேரத்தில் கௌதமர் திரும்பி வர நடந்ததை அறிந்து வெகுண்டு இருவரையும் சபித்தார். 1000 புண்களை தன் உடலில் தாங்கிய ஒரு மயில் உருவாகி போகுமாறு இந்திரனையும், அகல்யா 66,000 ஆண்டுகளுக்கு ஒரு கல்லாகி போகுமாறும் சாபம் கொடுத்தார். அதனால் இந்த தவற்றுக்கு அவள் மீது காரணம் இல்லை என்பதால் ராமனின் பாதம் அந்த கல்லின் மீது படும்போது அவளுக்கு சாப விமோச்சனமாகி தன்னை வந்து சேர்வாள் என்னும் பரிகாரமும் தந்தார். இப்படி உடம்பெல்லாம் புண்ணான ஒரு மயிலாக காடுகளில் வாடும் இந்திரன் நிலைமையினை கண்டு வருந்திய தேவர்கள் கௌதமரை வணங்கி சாபத்தை குறைக்குமாறு வேண்டினர். அவர்கள் வேண்டுகோளுக்கிணங்கி கௌதமர் இந்திரனை மீண்டும் அவனது சுய உருவத்துக்கு மாற்றி புண்களெல்லாம் 1000 கண்களாகுமாறு செய்தார். அகல்யையின் சாப விமோச்சனத்திற்கு பின்னர் ராம லக்ஷ்மணரை அழைத்து கொண்டு விஸ்வாமித்திரர் தனது பயணத்தினை தொடர்ந்தார். அகல்யையின் மகனும் ஜனகர் என்னும் மன்னனின் புரோகிதருமான ஜனார்த்தனர் என்பவரும் அவர்களுடன் சென்றார். மிதிலை நகரை அடைந்து அங்கு ஒரு பர்ணசாலை அமைத்து அதில் தங்கினர். அப்போது ராமன் கேட்டதற்கிணங்க ஜனகரின் மகளான சீதை என்பவளின் வரலாற்றை விஸ்வாமித்திரர் சொல்லலானார்.
இங்கு முடித்து அடுத்த பாகத்தில் தொடரலாம். ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா, ஜெய் ஸ்ரீராம்.